காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? என்ன கீழே உக்காந்துன்னு பார்க்குறீங்களா? நான் உட்கார இடத்துல இன்றைக்கி வந்தவங்க உட்காந்துருக்காங்க. அதாவது ஆர்டர் பண்ணோம் இந்த கடையில். கேட்டுங்களா? எதுன்னா சரவணா ஸ்டோர். ஒரு நிமிஷம் சொல்கிறேன். கேட்டுங்களா? சரவணா ஸ்டோரில் இந்த தவாவில் இந்த கலாய் தவான்னு ஒன்று விற்கிறாங்க. அது ஆர்டர் பண்ணோம். சரியான வெயிட், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் தூக்கணும். அதே மாதிரி இது ஸ்டவ்வில் வைக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். நல்ல வெயிட்டு. நம்ம வந்து அவசரத்துக்கு சாதாரண தவா வைக்கிற மாதிரி வச்சிங்கன்னா கடாய் இது அடுப்பு கூட கொஞ்சம் ஜிக்ஜாக் ஆகிடும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது விலையே மூணு வாங்கினா தான் கிஃப்ட்டு அப்படின்னாங்க. சரின்ட்டு இது ஒன்று ஒரு விலையே எவ்வளோ ஆகுமா? ஐநூற்றி ஐநூற்றி பதினஞ்சு ஏதோ ஆகுது.
ஐநூ ஐநூற்றி அறுபத்தொம்போது.
ஐநூற்றி அறுபத்தொம்பது ரூபா ஒரு ஒரு தவா. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது. இது மூணு வாங்கினா தான் கிஃப்ட்டுனாங்க. சரின்ட்டு நம்மளை மூணு தேவைப்படும்ல வாங்க, அதுக்கான ப இந்த பாக்கெட்டில் தான் வந்தது. என்னது? ஆமாம், என்னது அண்ணாச்சி அண்ணாச்சி கடை அப்படின்ட்டு வருது தவா இதுன்னு. இதுக்கு என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரி கட்டைப்பை ஒன்று கொடுத்தாங்களா, இது பாருங்க, அது சும்மா விளம்பரத்துக்கு கொடுத்தாங்க. எங்கள் குட்டிமாக்கு ஒரு பொம்மை ஒன்று வந்துருக்கு, நல்லா இருக்குங்களா? ஆ, இது வந்து அவளுக்கு குட்டிமாக்கு ஒவ்வொருத்தரும் ஒன்று வந்தது மாதிரி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விளம்பரம் இது வந்து இந்த பாக்ஸ், எக் பாக்ஸ்ன்னு பேர். இது எக் பாக்ஸ் பசங்களுக்காக எப்படி வேணால் வச்சுக்கலாம். எக்கு இந்த கடையில் கிடைக்குமா பாருங்களேன். இப்போ எல்லா எக்கும் வந்துச்சு. இது ஒரு எக்கு சூப்பராக இருக்குது பாருங்களேன். ரொம்ப பார்த்தோன்னே ஆச்சரியமாயிடுச்சு. குட்டிமா பார்த்தா விடவே மாட்டேன், அது மாதிரி இருக்கும் பாருங்கள். எக் பாக்ஸ் இன்னொரு எக்கு எங்கே போச்சுன்னு தெரியல, வந்துச்சு. இது வரேன். ஐயோ, எல்லாம் எக்கெல்லாம் இப்போ குதிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வச்சா டப் டப்புன்னு விழுது. அது ஒன்று ஒன்றும் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. அதான் நல்லா இருக்குன்னா அதான். இதை வந்து பசங்களுக்கு தெரியாமல் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். வந்து பார்த்தான்னா அவங்க வாங்கி அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. தான் இந்த தவா மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இது சாதாரண இது மாதிரி எடுத்து எடுத்து வச்சோன்னா ஸ்டவ்வு ஒரு மாதிரி ஆகிடும் போல். நல்லா தூக்கிட்டே வர முடியல. இன்றைக்கி அவங்க டெலிவரி பண்ணுறவங்களே சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியுமா அப்படின்னாங்க. ஏன்ப்பா என்ன வீட்டு அட்ரஸ் தானே போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா அப்புறம் ஒரு பத்து பத்தரை மணிக்கு வீட்டில் எடுத்தாந்து கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் வெயிட்டு தான், கொஞ்சம் மூணு தவா இல்லை, நல்ல வெயிட்டு தான் அது. அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். ஒரு கம்பெனியில் ஒரு IT company மாதிரி வச்சுங்களேன், நல்ல ஹையர் போஸ்ட்டுக்கு ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த பத்து பேருக்கு ஒரு நூறு பேர் முதல்ல வராங்க இன்டர்வியூன்னு. அதில் ஒவ்வொருத்தராக அப்படியே ஒவ்வொரு இன்டர்வியூவாக இது பண்ணிவிட்டு பத்து பேரை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த பத்து பேரை செலக்ட் பண்ணோடனே அந்த கம்பெனியுடைய இவர் வரார். அதான் அந்த பெரிய ஆஃபீஸர்னு சொல்கிறாங்களே அவர் வர, ஏன்னா எனக்கு ஐடி போர்டு தான் தெரியாதுங்க, அதுக்காக சொல்கிறேன். அவர் பெரிய ஆள் வராரு. வந்துட்டு உங்கள் பத்து பேர் தான் நீங்கள் செலக்ட் ஆகிடுங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இப்போ ஒரு சின்ன ஃபிசிக்கல் இது கொடுக்க போகிறேன்றது. என்னடான்னு பார்த்தா ஆளுக்கு கையில் ரெண்டு ரெண்டு பலூன் கொடுத்துட்றாரு. பெரிய பெரிய பலூன் ஊதியாக கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் இடம் விட்டு நிற்க வச்சிடறாரு. இந்த பெரிய ரூமில் நிற்க வச்சுட்டு இந்த பலூன் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டேன், உங்களுக்கு வந்து நான் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்ப்பேன், சரியா? யார் கையில் பலூன் உடையாமல் இருக்கோ, ஆ யார் கையில் பலூன் உடையாமல் இருக்கோ அவங்க செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே இப்போ இன்டர்வியூ ஆரம்பம், இப்போ தான் இதுதான் எக்ஸாம் உங்களுக்கு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. போன உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வராரு. வந்து பார்த்தா ரூம் திறந்துட்டு உள்ளே வராரு. அந்த பத்து பேர் கையிலும் பலூன் உடஞ்சிருக்கு. எல்லோரும் யார்கிட்டையுமே முழுசாக பலூன் இல்லை. அப்புறம் கேட்குறாரு, ஏன் என்னாச்சு, உங்கள் கையில் என்ன சொன்னேன்? என்ன இல்லை சார், நாங்கள் எங்களுக்குள்ளே போட்டி போட்டு பலூன் அவன் பலூன் நான் உடச்சேன், என் பலூன் இவன் உடச்சான், அப்படியே மாற்றி மாற்றி உடச்சிக்கணும், ஏன்னா அப்போ தான் நாங்கள் செலக்ட் ஆக முடியும் அப்படின்னால நாங்கள் நாங்களே அடித்து உடச்சிக்கணுன்றது. அப்போ அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, அந்த இன்சார்ஜு, நான் வந்து யார் கையில் உடையாமல் இருக்குன்னு தான் சொன்னேன், உங்களை அடித்து உடச்சிக்கணும்னு நான் சொல்லலையாப்பா, இதையே உங்களால் பார்த்துக்க முடியல, உங்களை நம்பி நான் எப்படி கம்பெனி கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த பத்து பேரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். இது சும்மா இது உன் இன்டர்வியூ மாதிரி நடந்தது. இது ஒரு நண்பர் சொன்னார், சரி நல்லா இருந்ததுன்ட்டு அதை இப்போ போடுறேன். அவர் வந்து எதுவுமே சொல்லலையா, பலூன் அடித்து உடைங்கன்னு சொல்லலை, உடைக்காமல் பார்த்துக்கோங்க அவங்க செலக்டட்னு சொன்னாங்க. இவனுங்க என்ன பண்ணாங்க, இவன் பலூனை உடச்சா நம்ம செலக்ட் ஆவான், இவன் பலூன் அடித்தா நம்ம செலக்ட் ஆவான், மாற்றி மாற்றி அடித்து கையில் இருக்கிற இருபது பலூனே உடச்சிட்டானுங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பலூன் இல்லையா, பத்து பேர் உடச்சிட்டு வெறும் இதுதான் பத்து பேரும் நீங்கள் எதுக்குமே ல இங்கே இந்த கம்பெனிக்கு செலக்ட் கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இதுதான் விஷயம். ஓகேவா? நல்லா இருந்தால் அப்படின்னுங்க, இல்லைன்னா இப்படின்னுங்க. ஓகே, பாய், மீண்டும் சந்திப்போம்.